குழந்தைங்க கையில் மொபைல் இருக்கிற வரைக்கும் தான். மொபைல் வாங்கிட்டோம் அப்படின்னா ஒன்று பசிக்குதுன்னு சொல்லுவாங்க, இல்லைனா போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. என் பாப்பா பசிக்குதுன்னு சொன்னால் சரி வாழைப்பழம் எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது நல்லா பழுத்திருந்தது. சரி அதை வச்சு milk shake பண்ணலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 பாதாம் போல் நல்லா சுடுதண்ணியில் ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட நான் ஊற வச்சுட்டேன். அப்போ தான் அது தோல் வந்து உரிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு 2 வாழைப்பழம் தோல் உரிச்சிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 5 ரூபா பூஸ்ட் பேக்கெட் 2 இருந்தது, அதில் ஒன்றை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி பூஸ்ட்டு சேர்த்துருக்கிறதால ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பாதாமை தோல் உரிச்சிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் கிட்ட அவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் வந்துட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணால் போதும். ஒரு 30 செகண்ட் வந்து ஃப்ரை பண்ணால் போதும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடி. நம்ம அரைச்சி வச்சுருந்த பனானா பால் சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேலே வறுத்து வச்சுருந்த அவல், அப்புறம் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பூஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் பருப்பு 1 2 அரிஞ்சிருக்கிறதுனால கடிச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக்.